மூன்றாம் நாள் வேலை நிறுத்தம், போக்குவரத்து பாதிப்பு விபரங்கள். மூன்றாவது நாளாக இன்று மே 7ஆம் திகதி புதன்கிழமை தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். பல்வேறு தொடருந்து சேவைகள் பாதிக்கப்படுகின்றன. இன்றைய நாளில் RER C, RER D, RER E ஆகிய சேவைகள் பாதிக்கப்படுகின்றன. குறிப்பாக RER C இரண்டில் ஒன்றும், RER E சேவைகளில் மூன்றில் ஒரு சேவையும் இயக்கப்பட உள்ளன. RER D மூன்றில் ஒன்று இயங்கும் எனவும், கார்பைலசான், கிரெயில் நகரங்களிடையே மூன்றில் ஒன்றும், மெலுன், குசன்வில் நகரங்களிடையே இரண்டில் ஒன்றில் ஒன்றும் இயக்கும். டிரான்சிலியன் சேவைகளில் எஸ் மற்றும் என் வழிச்சேவைகள் இரண்டில் ஒன்றும், ஜே, கே, பி மற்றும் யூ வழிச்சேவைகள் மூன்றில் இரண்டும் இயங்கும். D12 மற்றும் D13 ஆகிய டிராம் சேவைகளும் பாதிக்கப்பட உள்ளன.